Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குதுன்னா நாகர்கோவில் அடுத்து சுசீந்திரம். சுசீந்திரத்துலேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த தேரூர்னு சொல்லுவாங்க. இந்த ஊரில் தான் நமக்கு ஒரு பனிரெண்டரை சென்ட் மனை விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, இது அந்த தேரூர் ஜங்ஷன். இந்த ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட்டு நமக்கு ஒரு நூற்றம்பது மீட்டர், அதாவது வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே நமக்கு வந்து இந்த வீட்டு மனை இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. நம்மளுடைய வீட்டு மனைக்கு அருகாமையிலே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய வீடுகள் தான் அமைச்சிருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீட்டு மனைக்கு இருபது அடி பாதை வசதி இருக்குதுங்க. அதாவது நம்மளுடைய வீட்டு மனைக்கு இருபது அடி பாதை வசதி இருக்குது. அதே போல் நம்மளுடைய வீட்டு மனைக்கு அருகாமையிலே பார்த்திங்கன்னா நமக்கு பஸ் வசதி இருக்குங்க. ஜஸ்ட்டு வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே நமக்கு பஸ் வசதி இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா ஸ்கூல் இருக்குது. அப்புறம் தேரூர் வில்லேஜ் ஆஃபீஸ் இருக்குது. ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது. இப்படி கடைகள் கடைகள் வசதி இருக்குது. இப்படி பல சௌசரியங்களும் நம்மளுடைய வீட்டு மனைக்கு அருகாமையில் இருக்குது. அதாவது ஜஸ்ட் இந்த இடத்துல இருந்து ஒரு நூற்றம்பது மீட்டர் தூரத்திலே இந்த வசதிகள் அனைத்துமே நமக்கு இருக்குதுங்க. நம்ம பார்க்குறது இந்த மனை தான். இந்த மனை பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டரை சென்ட் இருக்குதுங்க. இந்த பன்னிரெண்டரை சென்ட் மனை பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறுபது அடி ஃப்ரண்டேஜ் வசதியோடு தான் இருக்குது. அதாவது இந்த மனை பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டு வீடு போடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு வசதியான மனை தாங்க. அதே போல் இந்த மனை உங்களுக்கு கிழக்கு பார்த்து தான் அமைஞ்சிருக்கு. இந்த பன்னிரெண்டரை சென்ட் மனைக்கு இவங்க ஒரு சென்ட்டுக்கு ஃபைனலாக அஞ்சு லட்சம் கேட்குறாங்க. ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கொடுப்பாங்க. உங்களில் யாருக்காவது இந்த வீட்டு மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.